Hi friends, welcome back to my channel ஜிம்காட்டி. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பயனுள்ள தகவல் தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவுமே ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்கனாலும் உங்களுக்கு வந்து இது ஒரு செம சான்ஸாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து முழுமையாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே மறக்காமல் நம்ம ஜிம்காட்டி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இது போன்ற பயனுள்ள தகவல் எல்லாமே உங்களை வந்து சேரும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தேர்வில் வந்து வெற்றி பெறதுக்கு செம சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அரசு வேலைக்காக வந்து பல லட்சம் இளைஞர்கள் வந்து ஆண்டு தோறும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகளை வந்து எழுதிட்டு இருக்காங்க. மத்திய மாநில அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு தீவிரமாக வந்து தயாராகிட்டு தேர்வுகளை எழுதுறாங்க. போட்டித் தேர்வில் வந்து வெற்றி பெறுவதற்கான பிரத்யேக வகுப்புகளையும் சேர்ந்து வந்து பயன்பெறாங்க. ஆனால் எல்லாருமே அந்த மாதிரி கட்டணம் செலுத்தி போட்டித் தேர்வுகளில் வந்து கலந்து கொள்ள முடியாதுல்ல. அதனால வந்து பார்த்திங்கன்னா அதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு தேர்வர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து பயிற்சி வகுப்புகளை வந்து நடத்த போகிறாங்க. அதுவும் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து அந்த கிளாஸ் எல்லாத்துலேயுமே கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இது ரொம்பவுமே வந்து ஒரு ஹாப்பியான விஷயம். இந்த நிலையில வந்து இலவச பயிற்சி வகுப்பு குறித்து வந்து தமிழக அரசு தற்போது முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதுக்கப்புறம் வந்து சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், அப்புறம் ஆசிரியர் தேர்வு வாரியம், அப்புறம் ரயில்வே தேர்வு வாரியம், வங்கி பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு வந்து தமிழக அரசே வந்து இலவசமாக வந்து கோச்சிங் கொடுக்க போகிறாங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன், குரூப் டூ அப்படின்னு இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ஸ்க்கும் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஜனவரி அஞ்சாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச வகுப்புகளும் வந்து நடத்த போகிறாங்க. இதில் வந்து என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, கல்வி தொலைக்காட்சி அப்படி இல்லைன்னா வந்து T N career service employment YouTube channel மூலயமா வந்து நம்ம இந்த பயிற்சி வகுப்புகளை வந்து கலந்துக்கலாம். வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி வகுப்புல நம்ம தேர்வர்கள் வந்து காண முடியும். இந்த பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், மறு ஒளிபரப்பு வந்து பார்த்திங்கன்னா மாலை வந்து ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் தேர்வர்கள் வந்து இந்த இலவச பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளலாம். இதனை பார்க்கறதுக்கு அப்படின்றதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற தேவையெல்லாம் எதுவும் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வகுப்புகளை வந்து கவனிக்கலாம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் வந்து பேங்கிங் எக்ஸாமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எக்ஸாமு, இதுக்கான அந்த சிலபஸ் அது எல்லாமே வந்து விரிவாக வந்து சொல்லி தர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மாணவர்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொண்டு தேர்வில் வந்து அனைவருமே வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கோடியில் இருக்க ஏதாவது ஒரு குழந்தைக்கு கூட வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால தான் வந்து நான் இந்த தகவலை வந்து பதிவிட்டிருக்கேன். மறக்காமல் வந்து இந்த மாதிரி படிக்கிறாங்க, ஒரு வேளை ஃபினான்சியலாக சப்போர்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் இது மூலயமா வந்து பயன்பெறட்டும். அப்படியே நம்மளோட ஜிம்காட்டி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.